ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பாய் வீட்டு கல்யாண தால்ச்சா சிம்பிள் அண்ட் ஈஸியாக உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாங்க. மிளகாத்தூள் வச்சுருக்கேன், மல்லித்தூள், சீரகத்தூள், மஞ்சத்தூள். இதுக்கு தேவையான பருப்பு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் வந்து துவரப்பருப்பு, ஐம்பது கிராம் வந்து கடலைப்பருப்பு, தாளிப்புக்கெல்லாம் எடுத்து வச்சுருங்க பட்டை கிராம் ஏலக்காய் எல்லாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு முருங்கைக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு நானூறு கிராம் வந்து மட்டன் எலும்பு கொழுப்போட கலந்து வச்சுருக்கேங்க. அடுத்தது பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, காய்கறிகள் பார்த்தீங்கன்னா மாங்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ வந்து மட்டனையும் பருப்பையும் வேக வச்சிடலாம். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் கடலைப்பருப்பையும் துவரப்பருப்பையும் போட்டு ரெண்டு மூணோட வாஷ் பண்ணிக்கலாங்க. இப்போ பருப்பை நல்லா கழுவி வச்சாச்சுங்க, குக்கரில் சேர்த்தியாச்சு. அடுத்தது வந்து மட்டன் சேர்த்திக்கலாம். இன்றைக்கி வந்து கொழுப்பு எலும்பு எல்லாம் கலந்து வாங்கியிருக்கேன். கொழுப்பு கொஞ்சமாக போட்டால் தான் தாளிச்சா சூப்பராக இருக்கும். அடுத்தது இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு கப் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ குக்கர் மூடி போட்டாச்சுங்களா. அடுத்தது விசில் போட்டுட்டு ஒரு மூணு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். குக்கரில் வந்து மட்டனையும் பருப்பும் ஒரு நாலு விசில் விட்டு அப்படியே விட்டுருக்குங்க. விசில் அடங்குறதுக்குள்ள நம்ம வந்து தாளிச்ச தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரம் வச்சு அடுப்பத்தை வச்சாச்சுங்க. தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. பட்டை, கிராம்பு, லவங்கம், சோம்பு, கல்பாசி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இன்னைக்கு வந்து ஒரு நூறு கிராம் வந்து சின்ன வெங்காயம், நூறு கிராம் பெரிய வெங்காயம், இது ரெண்டைத்தையும் நல்ல பொன்னிறமாக வதக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டு இருக்கு. கொஞ்சமாக புதினா இலை சேர்த்திக்கலாம், கொஞ்சமாக மல்லி இலை, நாலே நாலு பச்சை மிளகா. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து தக்காளி, நான் அப்படியே ஆரம்பத்தில் சொல்ல மறந்துட்டேங்க. தக்காளி வந்து ஒரு இரநூறு கிராம் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசியிற அளவுக்கு வதக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம காய்கறிகளை சேர்த்துக்கலாங்க. முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து தாளிச்சாக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் கத்திரிக்காய், கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம காய் சேர்த்தி ரெண்டு நிமிஷம் ஆச்சுங்க. நல்லா கிளறி விட்டாச்சு. அடுத்தது நம்ம மசாலாலாம் சேர்த்திக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து சீரகத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாங்க. அடுத்தது கொஞ்சமாக மட்டன் மசாலா சேர்த்திக்கலாங்க. மட்டன் மசாலா இல்லை அப்படின்னா கரம் மசாலா தூள் சேர்த்திக்கங்க, நல்லாயிருக்கும். ஒரு அரை டீஸ்பூன்.
இப்போ தாளிச்சாக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா மாங்காய் ஒன்று கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கிட்டு காய்கறிகள் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ காய்கறிகள் நல்லா வேகட்டுங்க. மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வேக வச்சிடலாம். ஏற்கனவே மாங்காய் போட்டிருக்கிறோம், அதனால புளி தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்லா இருக்குங்க. இப்போ சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே வந்து பருப்பு மட்டனையும் குக்கரில் வேக வச்சிருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். குக்கரில் நம்ம மூடி திறந்தாச்சு. மட்டன் அப்புறம் பருப்பு இதெல்லாமே நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம அதை அப்படியே அதில் சேர்த்திக்கலாம். இப்போ மட்டனையும் பருப்பும் நம்ம உள்ளே சேர்த்தியாச்சுங்க. நம்ம வந்து மட்டன் பருப்பு சேர்த்ததுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு கொதி வரட்டும். நம்ம கொத்தமல்லி இலை தூவி நம்ம இறக்கலாம். மணக்க மணக்க பாய் வீட்டு தாளிச்சா ரெடி ஆயிடுச்சுங்க. பாய் வீட்டு மட்டன் தாளிச்சா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். நல்ல பிரியாணி, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, குஸ்கா, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நெய் சாப்பாடு, இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாம்.